வயநாடு இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் பிரியங்கா காந்தியின் வெற்றி கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கிறது. 4,68,148 வாக்குகளுடன் அவர் தற்போது முன்னிலையில் இருக்கிறார். அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் சத்யன் மொகேரி 1,58,458 வாக்குகள் பெற்று இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். கள நிலவரம் என்ன என்பதை வயநாடு தொகுதியிலிருந்து நம்முடைய செய்தியாளர் டிட்டோ வழங்குகிறார். வணக்கம் டிட்டோ, தற்போது வயநாடு தொகுதியினுடைய நிலை எப்படி இருக்கிறது? கிட்டத்தட்ட பிரியங்கா காந்தியினுடைய வெற்றி உறுதியாகி இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய மக்களின் நிலை, மனநிலை எப்படி இருந்தது?
ஆமா சுரேஷ், பிரியங்கா காந்தியோட வெற்றி நிஜம். இப்போது 3,51,278 3,51,278 வாக்கு வித்தியாசத்தில் அவர் இருக்கு. ஆனா லாஸ்ட் மக்களவை தொகுதி தேர்தலில் 2024 ராகுல் காந்தி 4.3 4,30,000 vote வாக்கு வித்தியாசத்தில் இந்த தொகுதியில் நின்று வெற்றி அடைஞ்சால், ஆனா இப்போது தற்போது 3.5 lakhs முகளில் இப்போது வாக்கு வித்தியாசத்தில் இருக்கு பிரியங்கா காந்தி. எல்லாருமே எதிர்பார்க்குது பிரியங்கா காந்திக்கு ஒரு 4.5 lakhs வாக்கு வித்தியாசம் இருக்கும் தான் இப்போ எதிர்பார்க்குது. ஆனா காங்கிரஸ் கட்சி எல்லாருமே உற்சாகமா இருக்கு. அந்த வயநாடு எல்லாருமே உற்சாகமா இருக்கு. வயநாடு பொறுத்த வரைக்கும் 7 சட்டமன்ற தொகுதிகள் சேர்ந்ததுதான் இந்த வயநாடு. இந்த வயநாடு மாவட்டத்தில் இதில் 3 சட்டமன்ற தொகுதிகள் தான் இருக்கு. மற்ற சட்டமன்ற தொகுதிகள் எல்லாம் பக்கத்துல இருக்க மலப்புரம், கோழிக்கோடு இந்த மாதிரி மாவட்டங்கள் எல்லாமே இருக்கு. ஆனா இந்த சட்டமன்ற தொகுதிகள் நோக்கும்போது இந்த 7 தொகுதிகளில் மானந்தவாடியில இப்போ சட்டமன்ற தொகுதி நோக்கும்போது LDF தான் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியிലേക്ക് ஜெயிச்சிருக்கு. ஆனா இப்போது இந்த மக்களவை தொகுதி பார்க்கும்போது எல்லா 7 தொகுதிகளுமே பிரியங்கா காந்தி இந்தியா நேஷனல் காங்கிரஸ் தான் முன்னேறிட்டு இருக்கு. தற்போது மட்டும் அவருக்கு 3.5 lakh ஓட்டுடைய வித்தியாசம் இருக்கு. ஒரு இந்த கவுண்டிங் முடியும் போது அவருடைய ராகுல் காந்தியுடைய மாதிரி ஒரு 4.5 lakhs vote டோட்டலா வாக்கு வித்தியாசம் இருக்கும்னு தான் அந்த கட்சி ஆளுகள் எல்லாமே நிரூபிச்சுட்டு இருக்கு. இப்போது இந்த தொகுதியிலெல்லாம் இந்த வயநாடு பக்கத்தில் எல்லாமே உற்சாகமா இந்த பார்ட்டி பிரவர்த்தகர் எல்லாமே உற்சாகமா இருக்கு. அது அப்படித்தான் இங்க நல்லா கலந்துரு.
டிட்டோ, பாஜகவோட வேட்பாளர் நவ்யா ஹரிதாஸ் வந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. பாஜகவினுடைய வெற்றி வந்து மகாராஷ்டிரத்துல கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆனா வயநாட்டுல பாஜகவினுடைய நிலை எப்படி இருக்கு?
ஆமா, அதுதான் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி பாஜகவுடைய மாநில தலைவன் கே சுரேந்திரன் தான் இதுக்கு முன்னாடி ராகுல் காந்தியோடு போட்டியிட்டு இருக்கு. அந்த டைமில் அவரு 1.5 lakhs votes டோட்டலா நேடி இருக்கு. ஆனா தற்போது அது ஒரு 85,000 ஓட்ஸ் மட்டும்தான் இந்த நவ்யா ஹரிதாஸுக்கு நேட முடியும். 85,630 வாக்குகள் மட்டும்தான் அவருக்கு கிடைச்சது. ஆனா இதனாலே அந்த பிஜேபி ஆளுகள் எல்லாமே, பாஜக ஆளுகள் எல்லாமே ஆச்சரியமா இருக்கு. ஒரு 4-5 மந்த்ஸ் முன்னாடி அவருடைய தன்னை மாநில தலைவர் அங்க ஒரு 1.5 lakh ஓட்டு பிடிச்சிருக்கு இந்த தொகுதியில தன்னை. ஆனா இப்போது வந்து அது 85,000 குறைஞ்சிருக்கு. அதனாலே அந்த கட்சிக்கு உள்ளிலுமே இப்போ தான் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. சுரேஷ்.
அங்கே இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் ஒன்றா இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி மற்ற தேர்தல் இப்போ வந்து எதிர்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் இங்கே போட்டிட்டு இருக்கிறாரு. அவர் இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு, சத்யன் மக்கோரி. அவரை பற்றின நிலவரம் எப்படி இருக்கு?
ஆமா, அதுதான். ஆனா இதுக்கு முன்னாடி இந்த ராகுல் காந்தி போட்டியிடும் போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்காக அவருடைய தேசிய லீடர் ஆனி ராஜா, அவருடைய தேசிய சிபிஐயோட தேசிய செயலாளரோட வைஃப் ஆனி ராஜா தான் இதுக்கு முன்னாடி போட்டியிட்டு இருக்கு. அவர் இதுக்கு முன்னாடி 2 lakhs above vote பிடிச்சிருக்காரு இந்த லாஸ்ட் எலெக்ஷன்ல, ராகுல் காந்தி போட்டியிட்ட எலெக்ஷன்ல. ஆனா இப்போ அவருக்கு அந்த சத்ய முகேரிக்கு 1,95,000 மட்டும் ஓட்டு தான் இப்போ கிடைக்குது. கிட்டத்தட்ட அது ஒரு 2 lakhs வரை போகும். கவுண்டிங் எல்லாம் முடியும் போது ஒரு 2 lakhs, 2.2 lakhs அப்படிதான் இருக்கும். ஆனா அவரும் கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. காரணம் 4 months முன்னாடி நடந்த தேர்தலில் அவருடைய ஆனி ராஜா வந்து நிறைய ஒரு 2.5 lakhs votes பிடிச்ச ஸ்தலத்து இப்படியான ஓட் ஷேர் எல்லாமே போயிட்டு இருக்கு. இதெல்லாமே தெளிவா சொல்லுது. பிரியங்கா காந்தி அங்க வந்த போது எல்லாருமே ஒரு உற்சாகமா ஒரு வரவேற்பு அவருக்கு கொடுத்திருக்கு. ஆனா இந்த டைம் நோக்கும்போது இதுக்கு முன்னாடி இருந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் இல்லை, அந்த சதவீதம் இப்ப இல்லை. ஒரு 9% இப்போ குறைஞ்சிருக்கு. ஓட்டிங் பர்சன்டேஜ் டோட்டலா குறைஞ்சிருக்கு. என்ன இருந்தால் கூடியும் பிரியங்கா காந்திக்கு எவ்வளவு வாக்கு வித்தியாசம் கிடைச்சது அவருடைய ஒரு சம்மதி தான் அங்க காங்கிரஸ் உடைய ஒரு ஸ்வீகாரியதை எப்படி இருக்குதுன்னு தெளிவா சொல்லுது.
விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி டிட்டோ. வயநாடு இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் பிரியங்கா காந்தி கிட்டத்தட்ட 4,68,148 வாக்குகள் பெற்று முன்னிலை வகிக்கிறார். தொடர்ந்து இன்னும் பல வாக்கு எண்ணிக்கை சுற்றுகள் இருக்கிறது.